வணக்கம். இன்றைக்கி வந்து செட்டிநாடு ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு அரை குறு அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். ஃபஸ்ட்டு புளி ஊற வச்சுக்கலாம். புளி எந்த அளவுக்கு ஊற வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் அமைக்க புளிஞ்சிங்க அப்படின்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு வரணும். இப்போ அந்த புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு காய் கட் பண்ணிக்கலாம். காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு இப்போ கத்திரிக்காயை வந்து நாலாக ஊட வகுந்துட்டு ரொம்ப ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க, முக்கால் வாசி அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க உள்ளே பார்த்தீங்க அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா தெரியும். இதே மாட்டம் எல்லா காயுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து இருக்கட்டும். நீங்கள் வந்து சமைக்கும் போது வந்து நல்லா கத்திரிக்காய் இப்படி உதறிட்டு இது பண்ணிங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் போயிடும். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடாக இருந்ததும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து 50 ml அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கத்திரிக்காய் கொஞ்சம் ஆயில் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானதும் இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துங்க. கத்திரிக்காய் நல்லா உதறிட்டு சேர்த்துக்குங்க. ஆனால் லேசாக தெறிக்க தான் செய்யும். ஆனால் அந்தளவுக்கு ரொம்ப தெறிக்காது. தண்ணி நல்லா உதறும் போது நமக்கு தண்ணியெல்லாம் கீழே போயிடும். இப்போ நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா ஸ்டவ்வை வந்து மீடியம் லெவலில் வச்சு அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா சுருங்கி வரும். அந்த அளவுக்கு இது பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா சுருங்கி வந்துடுச்சு. அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே முக்கால்வாசி வெந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிடுங்க. இப்போ கத்திரிக்காய் எல்லாம் பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ வந்து இதில் இருக்க எண்ணெயே போதுமானது. உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து சூடாக தான் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இது கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்குங்க. இப்போ உளுந்துமே லேசாக நிறம் மாறினதும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்த பிறகு லேசாக பொரிஞ்சதுமே என்ன பண்ணிவிடுங்க, உடனே வந்து வெங்காயம் சேர்த்துடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வெந்தயம் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப வந்து வெந்தயம் கருகக்கூடாது. இது சாம்பார் வெங்காயம் ஒரு 10-12 வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூட 7-8 பூண்டு சேர்த்துக்குங்க. இது கூட 2 கொத்தளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து மீடியம் சைஸில் 2 தக்காளி மிக்சி சாரில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா பச்சை வாடை பொறந்தொட்டிக்கு வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி பச்சை வாடை பொறந்தொட்டி வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு வந்து மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடுங்க. இப்போ இந்த மசாலாவை நல்லா பச்சை வாடை பொறந்தொட்டி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலா பச்சை வாடை பொறந்தொட்டி வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து கரைச்சிட்டு அதில் உள்ள சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க.
கடைசியில் இருக்கிறத அப்படியே ஊற்றிடாதீங்க. கையில் லேசாக வடிகட்ட மாட்டும் ஊற்றினீங்க அப்படின்னா ஏதாச்சும் சக்கை இருந்தது அப்படின்னா நம்ம கையிலே வந்துடும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு நல்லா கொதிக்கணும். நல்லா கிண்டி விடுங்க. ஸ்டவ்வை ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஏற்கனவே கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த குழம்புல சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சு ஒரு மூடி வச்சு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுடுங்க. ஸ்டவ் மீடியம்லேயே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். 10 நிமிஷத்துலேயே நமக்கு குழம்பு நல்லா வற்றிடும். மசாலாவும் நல்லா அந்த கத்திரிக்காயில் சேர்ந்துடும். 10 நிமிஷம் ஆகிடுச்சு.
இப்போ 10.
இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா அந்த மசாலா கூட நல்லா சார்ந்துருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.